Keevaaja எழுதிய
பிள்ளையார் தந்த பாக்கியம்
சிறுகதை.
ஒரு பெண்ணுக்கு சிறிய வயதிலிருந்தே பிள்ளையார் என்றால் மிகவும் பிரியம். மரக்கட்டையினால் செய்த பிள்ளையாரை வாங்கி அதற்கு மலர்களை போட்டு பூசை செய்வாள். தான் எதை உண்டாலும் அந்த பிள்ளையாருக்கு காட்டிதான் சாப்பிடுவாள். அவளுக்கு திருமணத்திற்கு ஏற்ற வயது வந்தது. ஒரு நல்ல பிள்ளையாக பார்த்து அவளுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். கணவன் வீட்டிற்கு போன போதும் கூட அவள் அந்த பிள்ளையாரை எடுத்துக்கொண்டு போனாள். அதை விடாமல் வைத்து கொண்டிருப்பதை கண்ட அவள் மாமியார், என்னடி இது பைத்திய மாதிரி ஒரு கட்டையை வைத்து கொண்டு கொஞ்சுகிறாய் என்று கேட்டாள். இது கட்டையல்ல, பிள்ளையார், கண்கண்ட தெய்வம். இதனால் எனக்கு எவ்வளவோ நன்மை உண்டாயிற்று என்று அந்த பெண் சொன்னாள். அவளுடைய மாமியார், அந்த கட்டையினிடத்தில் உனக்கு அவ்வளவு பிரியம் என்றால் உனக்கு கணவன் எதற்கு? இந்த வீட்டிலே நீ இருக்க வேண்டியதில்லை. இந்த கட்டையை தூர எறிந்துவிட்டு வந்தால் நீ இங்கே இருக்கலாம். இல்லாவிட்டால் நீயும் இந்த கட்டையை எடுத்துக்கொண்டு போய்விடு என்று சொன்னாள். அதை கேட்டு அந்த பெண் மிகவும் கலங்கினாள். என்ன செய்வதென்று அவளுக்கு தெரியவில்லை. பிள்ளையாரை கைவிட அவளுக்கு சிறிதும் மனம் வரவில்லை. ஆகையால் ஒரு நாள் இரவு பிள்ளையாரை எடுத்துக்கொண்டு அந்த வீட்டை விட்டு புறப்பட்டாள். இரவு நேரத்தில் எங்கே தங்குவதென்று தெரியாமல் விழித்த போது அருகில் ஓர் அரச மரம் இருப்பதை கண்டாள். இரவு நேரத்தை இதன் மேல் ஏறி கழித்து விடலாம், காலையில் எழுந்தவுடன் பார்த்து கொள்ளலாம் என்று எண்ணி அதன் மேல் மெல்ல ஏறினாள். ஒரு கிளையில் சாய்ந்து கொண்டு கொம்பு ஒன்றை கையால் இறுக பிடித்து கொண்டிருந்தாள். மற்றொரு கையால் பிள்ளையாரை பிடித்து கொண்டிருந்தாள். அந்த இரவு வேளையில் சில திருடர்கள் தாங்கள் திருடி கொண்டு வந்திருந்த பணத்தையும் நகைகளையும் அந்த மரத்தின் அடியில் உட்கார்ந்து கொண்டு பங்கு போட்டு கொண்டிருந்தார்கள். மரத்தின் மேலிருந்த பெண் சிறிது தூக்க மயக்கத்தில் தன் கையில் பிடித்திருந்த பிள்ளையாரை நழுவ விட்டுவிட்டாள். அது பொத்தென்று திருடர்களுக்கு நடுவில் விழுந்தது. அதை கண்டு அந்த திருடர்கள் பயந்து போய், யாரோ இங்கே மனிதர்கள் இருக்கிறார்கள், நம்மை கண்டுபிடித்து விடுவார்கள் என்று சொல்லி பணத்தையும் நகைகளையும் அப்படியே போட்டுவிட்டு சென்று விட்டார்கள். விடிந்த பிறகு அந்த பெண் கீழே இறங்கி வந்தாள். தன்னுடைய பிள்ளையாரும் அவருக்கு அருகில் நகையும் பணமும் இருப்பதைக் கண்டு ஆச்சரியம் அடைந்தாள். எல்லாவற்றையும் வாரி எடுத்துக்கொண்டு, இவற்றை கண்டால் நம்முடைய மாமியார் நம்மை திட்டமாட்டாள், நம்மை ஏற்றுக்கொள்வாள் என்று எண்ணி நகைகளையும் பணத்தையும் பிள்ளையாரோடு எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு போனாள். அத்தை, அத்தை, பார்த்தீர்களா இந்த ஆச்சரியத்தை? என்னுடைய பிள்ளையாரை கட்டை என்று சொன்னீர்களே, இவர் எனக்கு இந்த பணத்தையும் நகைகளையும் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார். பாருங்கள், பிள்ளையாரை நம்பியதால் எனக்கு கிடைத்த லாபம் இது என்று சொன்னாள். அவளுடைய மாமியாரும் பணத்தையும் நகைகளையும் கண்ட பிறகு மருமகள் மீதிருந்த கோபம் நீங்கிவிட்டது.
பிள்ளையாரின் பெருமைகளை உணர்ந்து கொண்டாள். நீ இந்த பிள்ளையாரோடு சுகமாக வாழ்ந்திரு, இவருடைய அருளால் உனக்கு ஓர் ஆண் குழந்தை பிறக்கட்டும் என்றாள். அது முதல் அந்த பெண் அங்கே ஆனந்தமாக வாழ்ந்து வந்தாள்.
கி. வா. ஜ எழுதிய
பிள்ளையார் தந்த பாக்கியம்.
சிறுகதை கேட்டீர்கள்.
இதமான கதைகள் கேட்க thadagaimainthargal YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.